الشفاعة هب لنا في القيامة مشفقا ولنا يا سيدي خير النبي.
السلام عليكم ورحمة الله وبركاته. அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியமிக்க பெருமக்களே, இன்று ஓதப்பட்ட சூரத்துல் பக்ராவினுடைய பல வசனங்களிலே அல்லாஹு தஆலா தொழுகையை பற்றி நமக்கு அல்லாஹ் சொல்லி காண்பிக்கிறான். Quran ஷரீஃபிலே நூற்றுக்கணக்கான இடங்களில் வலியுறுத்தப்பட்ட ஒரு கடமை. பயான் சொன்னாலே ஏதோ புதுசு புதுசான விஷயங்களா சொல்லணும், வித்தியாசமான ஒண்ணா இருக்கணும், இன்னைக்கு ஒரு புது சப்ஜெக்ட் அசரத், இன்னைக்கு புது விஷயம் அப்படின்னு மாத்திரம் நினைச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. தொழுகைங்கிறது இருக்குதே, எல்லா காலகட்டத்திலும் எல்லா நிலையிலும் எல்லாரும் செய்ய வேண்டிய ஒரு மகத்தான கடமை. அது விஷயத்துல கவனம் இல்லாமல் எந்த காலத்திலும் நாம் இருந்துவிடக் கூடாது. கண்ணியமிக்கவர்களே, மனித வாழ்க்கையில் என்றும் நீங்காத ஒரு கடமை தொழுகை. அதனாலதான் அதற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் துஆ செய்தாங்க, ரப்பி ஜஅல்னி முகீமஸ் ஸலாத்தி வ மின் துர்ரியத்தி, யா அல்லாஹ் என்னையும் என் சந்ததிகளையும் தொழுகையாளிகளாக ஆக்குன்னு துஆ செய்தாங்க. அல்லாஹ் அந்த துஆவை நம் விஷயத்திலும் கபூல் செய்தார். சாதாரண விஷயம் அல்ல. தரத்தி செய்தனா லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய பிள்ளைக்கு உபதேசம் செய்தாங்க, யா புனைய அகிமிஸ் ஸலா, மகனே தொழுகையை பேணுதலாக நிறைவேற்றுன்னு சொன்னார். எல்லா நபிமார்களுக்கும் தொழுகையினுடைய கடமை என்பது இருந்தது. ஆனால் எந்த தொழுகைங்கிற விஷயத்துல, தொழுகையினுடைய அமைப்பினுடைய விஷயத்தில் வேண்டுமானால் வித்தியாசம் இருந்தது அல்லாது யாருக்கும் தொழுகை கடமை இல்லாமல் இல்லை, வேதக்காரர்களுக்கும் கடமையாக இருந்தது. அல்லாஹு தாலா உலகத்திலே நபியுல்லாஹி மூசா அலைஹிஸ்ஸலாமோடு உரையாடினான், Quran சொல்கிறது. அந்த உரையாடலின் வழியாக அல்லாஹ் சொன்ன முதல் கட்டளை முதல் கட்டளை அகிமிஸ் ஸலாத்த லிதிக்ரி, என்னை நினைவு கூறுவதற்காக நீங்கள் தொழுகை நிறைவேற்றிக் கொள்ளுங்கள். அதே போல் மனித புனிதராம் நமது உயிரினும் மேலான கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு விடைபெறுகிறார்கள். கானத்து ஆம்மத்து வசியத்து ரசூலில்லாஹி ஹீன ஹதரத்துல் வஃபாத், அவருடைய வஃபாத் ஏற்பட்ட அந்த சமயத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வசியத் அடிக்கடி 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 அவர்கள் செய்த உபதேசம், வஹுவ யுகர்கிரு பினஃப்ஸி, அவங்களுக்கு அந்த நேரத்துல சக்கராத் இழுத்து கொண்டிருந்த அந்த கட்டத்திலே ஹஜரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிலை எப்படி இருந்தது? அவருடைய அன்பு தோழரும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹாதிமுமான ஹஜரத் சையதுனா அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காது கிட்ட வச்சு என்னுடைய காதை கொடுத்து கேட்டேன். அப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஸ்ஸலாத்து வமா மலக்கத் ஐமான், தொழுகையை பற்றி கொள்ளுங்கன்னு சொன்னாங்க. இந்த உலகத்தை விட்டு விடைபெறப் போகிறார்கள் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இனிமேல் தங்களுடைய அமுதவாயிலிருந்து அவர்கள் பேச போவதில்லை. அப்படியானால் இந்த உம்மத்திற்கு எவ்வளவு முக்கியமான ஒரு விஷயத்தை, எவ்வளவு அழுத்தமான ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டிய விஷயத்தை சொல்லி இருக்கிறார் என்பதை அருமையான பெருமக்களே நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அதனாலே நாம் சிறு வயதிலிருந்தே பிள்ளைகளை பழக்க வேண்டும். சிறு வயதிலிருந்தே அல்லாஹு தாலா பன்னூத்து கணக்கான இடங்களில் தொழுகையை பற்றி சொல்கிறான். அவ்வலுமா யுஹாசபு பிஹில் அப்து யௌமல் கியாமத்தி அஸ்ஸலா, கியாமத்திலே முதன் முதலாக விசாரிக்கப்படக்கூடிய அமல். எத்தனையோ காரியங்கள் இருந்தாலும், மனிதனுடைய கடமைகள் இருந்தாலும், முதன் முதலாக அல்லாஹு தாலா கேட்கக்கூடிய ஒரு ஹிசாபாக தொழுகைதான் இருக்கும் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அதே மாதிரி அக்ரபுமா யகூன அப்து அன் யகூன சாஜிதா, ஒரு அடியான் அல்லாஹ்வுக்கு மிக மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய கட்டம்ங்கிறது தொழுகைதான், சுஜூதில் இருக்கும் பொழுதுதான் என்று வருகிறது. உலகத்துல அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு எல்லா கட்டளைகளும் கடமைகளும் வஹீயின் வந்துதான், வஹீயின் வழியாக வந்தது. ஆனால் அல்லாஹு தாலா தன்னிடத்தில் அழைத்து அல்லாஹு தாலா இந்த தொழுகை கொடுத்தான், தன்னுடைய முக்கியத்துவத்தை உணர்த்துவதற்காக. சல்லாசன இரவுல மேராஜ் போயிட்டு வந்துட்டாங்க. சுபுகு தலைமை நம்ம கடமை இல்லை, சல்லா சுபுகு கடமை ஆக்கவில்லை. அன்னைக்கு சுபுவிலிருந்து தொழுகை கடமையாகல, தொழுகை கடமையானது லோரிலிருந்து தான். ஏன்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்தார்கள், பூமிக்கு வந்தார்கள். இரண்டு நாட்களும் சல்லாசலமுக்கு தொழுகையை இப்படித்தான், அதனுடைய ஆரம்ப நேரம் எது, அதனுடைய கடைசி நேரம் எது. முதல் நாள் சல்லாசலம் அவங்களுக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தொழுது காண்பித்தார்கள், ஆரம்ப நேரம். இரண்டாவது நாள் தொழுகையினுடைய முடிவு நேரம். அதை இந்த உலகத்திலே நடைமுறைப்படுத்தி காண்பித்தார். அருமையான பெருமக்களே, அப்படியானால் அதனுடைய முக்கியத்துவத்தை என்னங்கிறத நாம் எண்ணி பார்க்க வேண்டும். சல்லாசனுடைய காலகட்டத்துல புதுசு புதிதாக பல கூட்டத்தார் பல பகுதிகளில் இருந்து இஸ்லாத்துக்கு வந்தாங்க. இஸ்லாத்துக்கு வரும்பொழுது சில பேர், நாயகமே நாங்க இஸ்லாத்தை ஏத்துக்கிறோம், அந்த சண்டைக்கு போறது அது இது அதெல்லாம் கொஞ்சம் ஒத்து வராது, எங்களை கொஞ்ச நாளைக்கு அதை விட்டு வைங்க அப்படின்னு சொன்னாங்க. சல்லா சொன்னாங்க, அவங்க ஈமான் கொண்டு கொஞ்சம் நாளானா அதுக்கப்புறம் ஈமானுடைய பிரகாசம் ரொம்ப சரியாயிரும், சரி சரின்னு சொல்லி அந்த நிபந்தனை ஏத்துக்கிட்டாங்க. இது மாதிரி பலவிதமான நபர்கள் பலவிதமான நிலைகளை சொல்லும் பொழுது அவங்க சொன்ன அந்த நிபந்தனைகளை மார்க்கத்தினுடைய இந்த சில காரியங்கள்ல சலுகை கொடுத்து சரின்னு சொன்னாங்க. பின்னால சரியாயிட்டாங்க. அப்படி ஒரு கூட்டம், சகீப் என்ற ஒரு கூட்டம் சல்லாசமடத்துல வந்தாங்க. அவங்க சொன்னாங்க, அவங்களும் அதே மாதிரி நான் இனிமே யுத்தத்துக்கு போறேன் சொன்னா சரி சரி அப்படின்ட்டாங்க. சரி நீங்க ஈமான் கொள்ளுங்க அப்புறம் பாத்துக்கிறோம்ட்டாங்க. அது மாதிரி பலதையும் சொன்ன நேரத்திலே அவங்க சொன்னாங்க, இந்த ருக்கு செய்கிற சுஜூ செய்யறது தொழுகைகளை கொஞ்சம் அந்த அளவுக்கு ஒத்து வரலன்னு சொன்னாங்க. தொழுகை எங்களுக்கு அந்த அளவுக்கு ஒத்து வரலன்னு சொன்னாங்க. சொல்ல சொன்னாங்க, லா கைர ஃபீ தீனின் லைஸ ஃபீஹி ருக்கூஉன் வலா சுஜூதுன்.
ருக்கு சுஜூத் இல்லாத இந்த தீனில் எந்த ஹைரும் இல்லை, அப்படியானால் நீங்க ஈமான் கொள்ள வேண்டியதில்லை என்றார். என்றால் அதனுடைய முக்கியத்துவம் என்ன என்பதை பெருமக்களை நாம் உணர வேண்டும். ஏதோ அடிக்கடி நம்ம வந்து செய்யறோங்கிற காரணத்தினால் அதனுடைய முக்கியத்துவம் குறைந்து விடாது. மூச்சு விடா, மூச்சு காத்து இல்லாம மூச்சு விட முடியாது. அதனால இந்த மூ அதனுடைய முக்கியத்துவத்தை உணராமல் இருக்க முடியுமா? அது எவ்வளவு முக்கியத்துவமானது. அது மாதிரி தொழுகைங்கிறது இந்த தீனிலே அதற்குண்டான முக்கியத்துவங்கிறது சாதாரணமானது. அதிசயம் பிறப்பதற்கு ஈசா அலைஹிஸ்ஸலாம் உலகத்துல அதிசயமா பிறந்தாங்க. தகப்பனார் இல்லாமல் அல்லாஹு தாலா அதிசயமா உலகத்தில் பிறக்க வைத்தான். தாயின் மீது சந்தேகப்பட்டார்கள். நீண்ட வரலாறு, Quran உடைய வரலாறு. அதற்கு செய்தனா மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிள்ளையை தான் காமிச்சாங்க. வக்கான ஃபில் மஹதி சபியா, தொட்டுள்ள இருந்தாங்க புள்ள. இந்த பிள்ளைகிட்ட கேளுங்கன்னாங்க. Quran சொல்கிறது, அந்த நேரத்தில் பிள்ளை தொட்டிலே இருந்த நேரத்தில் அவர்கள் வாய் திறந்து பேசினார்கள். கால இன்னி அப்துல்லாஹ், நான் அல்லாஹ்வுடைய அடிமை, அல்லாஹ் எனக்கு வேதத்தையும் என்னை நபியாக ஆக்கியிருக்கிறான் என்று சொல்லிவிட்டு சொன்னாங்க, வ அவ்சானி பிஸ்ஸலா, தொழுகையை கொண்டு அல்லாஹ் எனக்கு வசியத்து செய்திருக்கிறான். தொழுகை கொண்டும் ஜக்காத்தை கொண்டும் மாதும் ஹையா, நான் ஹயாத்தாக இருக்கும் வரை, நான் ஹயாத்தாக இருக்கும் வரை என்றால் உலகத்தில் அதிசயமாக பேசிய ஹதரத் சையதுனா ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த பேச்சினுடைய வார்த்தையும் மார்க்கத்தினுடைய அடிப்படை கடமையாக இருந்தது என்பதை பார்க்கிறோம். தொழுகைன்னு சொன்னாலே சலாத்துங்கிற வார்த்தை, சலாத்துன்னா சிலத்திலிருந்து வந்ததுன்னு சொல்லுவாங்க. சிலத்துன்னா சேருதல், இணையுதல். சிலத்தின் பைனல் ஆப்தி வரப்பி, அடியானுக்கும் அல்லாஹ்வுக்கும் மத்தியில் உண்டான இணைப்பு அதுதான் சொல்லுவாங்க. அல்லாஹ்வுக்கும் அடியானுக்கும் மத்தியிலே உண்டான இணைப்பு அதுதான். எல்லா மேன்மைகளையும் அல்லாஹ் அதுலதான் வச்சிருக்கிறான். எல்லாத்தையும். விசாலமான ரிசுக்கு வேணுமா? வஅமுர் அஹ்லக பிஸ்ஸலாத்தி வஸ்தபிர் அலைஹா லா நஸ்அலுக ரிஸ்கா. நாயகமே, தாங்கள் தொழுகையினுடைய அந்த காரியத்திலே மக்களை ஏவுங்கள், அதில் நிலையாக இருங்கள். லா நஸ்அலுக ரிஸ்கா, நாம ரிஸ்க உங்கள்கிட்ட கேட்கல, நஹனு நர்சுக்கும், நாம் உங்களுக்கு கொடுக்கிறோம் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். நாம் கொடுக்கிறோம் என்றால் ஃபைன் அல்லாஹ் யஅதி பிர்ரிஸ்கி மின் ஹைது லா தஹ்தஸிப், யார் தொழுகை பேணுதலா இருக்கிறார்களோ அறியாத விதத்தில் விதத்திலெல்லாம் அல்லாஹ் ரிஸ்கை கொடுப்பான் எழுதுறான். அறியாத விதத்தில் அல்லாஹ் கொடுப்பான். அருமையானவர்களே, தொழுகையினுடைய விஷயத்தில் உம்மத்தினுடைய பொடுபோக்கு எப்பொழுது ஆரம்பித்ததோ ஒவ்வொரு பக்த தொழுகையினுடைய சிறப்பும் சொல்லப்பட்டிருக்கு. ஃபஜ்ர்ல இருந்து, லுஹர்ல இருந்து, அசர்ல இருந்து, மகரிபில இருந்து, இஷாவில இருந்து, தஹஜ்ஜுல இருந்து, லுஹாவில இருந்து எல்லா தொழுகையினுடைய மகத்துவத்தை பற்றியும் சொல்ல காட்டப்பட்டிருக்கார். சல்லா சல்லா வான்மண்டலத்தை ஏறிட்டு பார்க்கிறார்கள். நட்சத்திரங்கள் பிரகாசித்து இருந்தது. அந்த நேரத்தில் பூரணமான பதினான்காம் நான்கு இரவு ஸல்லல்லாஹு சொன்னாங்க, கியாமத்தினுடைய நாளையில் மூமின்கள் எல்லோரும் ரப்பை சந்திப்பார்கள், இந்த லைலத்துல் பத்ரில் நாம் அதை பிரகாசமாக பார்ப்பதை போலன்னு சொன்னாங்க. நாயகமே, யாருக்கு அந்த பாக்கியம் கிடைக்கும்னு சொல்லி கேட்டாங்க. பலவிதமான Hadhees கள் வருகிறது. ஒரு கட்டத்துல ரசூல் சொன்னாங்க, யாரு சுபஹையும் அசரையும் பேணுதலாக தொழுகிறார்களோ, அப்ப எதுல கொஞ்சம் சிரமம் இருக்குமோ அது விஷயத்துல கொஞ்சம் கூடுதல் கவனம் இருக்க வேண்டும் என்பதைத்தான் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உணர்த்தி காமிக்கிறான். அருமையானவர்களே, தொழுகை மாத்திரை இந்த உம்மத்திடத்திலே வலிமையாக இருந்தது என்று சொன்னால் அதனால் கிடைக்கக்கூடிய பலன்கள் சாதாரணமானது. எதிரிகள் மிகைக்கிறாங்கன்னா தொழுகையில கவனக்குறைவுன்னு அர்த்தம். அதாவது சல்லா சல்லாவுடைய காலகட்டத்துல அபூஜஹில் வெளிநாடுகளுக்கு போய் சம்பாதிக்கிறதுக்காக போனான். நிறைய சம்பாத்தியம், துட்டு நாலு காசு கூட வரும்போது சில பேருக்கு திமிரும் சேர்ந்து வரும். அந்த அடிப்படையில கொஞ்சம் பொருளாதாரத்தினுடைய வலிமை வந்த நேரத்திலே அல்லாஹ் சொல்கிறான், இன்னல் இன்சானுடைய எத்துகா அர்ரா உஸ்தகுனா, கொஞ்சம் பணம் கூடுதல் வந்த காரணத்தினால அழிச்சாட்டியம் செய்து நடந்தான். அல்லாஹ் சொல்கிறான் அழிச்சாட்டியம். அழிச்சாட்டினுடைய உச்சமா என்ன நடந்துச்சுன்னா மக்காவுல அதுவரை சஹாபாக்கள் தொழுகிறது தான் தடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இவன் வந்த உடனே ரசூல் தான் தொழக்கூடாதுன்ட்டான். ஹரம்ல வந்து ரசூலும் தொழக்கூடாதுன்னு உத்தரவிட்டான். அந்த நேரத்தில் தான் அல்லாஹு தாலா சொன்னான், நாயகமே, தாங்கள் அவங்கள பத்தி பொருட்படுத்தாதீங்க, அவர்களை பற்றி பொருட்படுத்தாதீர்கள், நான் அதை பார்த்துக் கொள்கிறேன். ஆனால் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை வஸ்ஜுது வக்தரில், நீங்கள் சுஜூது செய்யுங்கள், ரப்பை நெருங்குங்கள், அவனை நான் பார்த்துக்கிறேன்ட்டான். அருமையானவர்களே, அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா சொல்கிறார்கள், இந்த ஆயத்து இறங்கியதற்கு பின்னாலே அன்னை நமது நாய் அன்னை ஆயிஷா நாய் சொல்கிறார்கள், பதினெட்டு மாதங்கள் தான் இந்த ஆயத்து இறங்கிய பிறகு முஸ்லிம்கள் தஹஜ்ஜுதை பேணுதலாக தொழுதார்கள். அவர்கள் சின்னாபின்னமாகிவிட்டார். பத்ர்ல சின்னாபின்னமாகிவிட்டார். பதினெட்டு மாதங்களுடைய தொழுகையின் பேணுதல் அவர்களை இல்லாமல் ஆக்கிவிட்டதுன்னு சொல்வாங்க. அதனால் இது மாதிரி அதற்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் அன்னைக்கு இன்னைக்குள்ள சில பிராவன்கள் இருக்கிறமா, அன்னைக்கு சில பிராவன் இருந்தான். மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, ரப்பே அநியாயம் பண்றானே, என்ன அநியாயம் பண்றான், இந்த அநியாயத்தை நாங்க சகிச்சுக்கிறதுக்க வேண்டியது இருக்குது ரப்பனா சொல்லி கேட்டாங்க. அவங்க கேட்கும் பொழுது அல்லாஹ் சொன்னா, வா உஹைனா இலா மூசா வ அஹீஹி அன் தபவ்வா லிமிஸ்ரிக்குமா வஜஅலு புயூதக்கும் கிப்லத்தன் வ அகீமுஸ் ஸலா. அல்லாஹ் சொன்னான். ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு ரப்பு சொன்னான், வ உஹைனா இலா மூசா வ அஹீ, மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கும் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாமுக்கும் நாம் சொன்னோம், உங்களுடைய நிலைகளை தொழுகும் இடங்களை நீங்கள் பேணுதலாக்கிக் கொள்வதோடு மூமின்களுக்கு சோபனம் சொல்லுங்க, தொழுகை நீங்களும் பேணுதலா இருங்க, மோமின்களுக்கும் அந்த விஷயத்தில் கட்டளையிடுங்கள் என்று அல்லாஹு தாலா இந்த ஆயத்தை இறக்கினா. இந்த ஆயத்தை இறக்கிய நேரத்தில் தான் கொஞ்ச காலகட்டம் ஃபிரௌனுடைய பட்டாளமும் ஆறு லட்சம் படைகள் பெருமக்களே, ஆறு லட்சம் படைகள் நைல் நதி மூழ்கியது என்பது வரலாறு. நைல் நதியால் மூழ்கிய கூபத்து ஸலாத்தில் முஃமினீன், முஃமின்களுடைய தொழுகையின் வலிமை என்று சொல்வார்கள் பெருமக்கள். அதனால நாம் எல்லோரும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் பேணுதலான முறையிலே, நேமமான முறையிலே தொழுகையை பற்றி, தொழுகையை நேமமாக செய்வதை பற்றி, சிரமமான காலங்களில் தொழுவதை பற்றி, ஜமாத்தோடு தொழுவதை பற்றி ஒவ்வொரு விஷயத்திலையும் Quran மிக மிக விரிவாக சொல்லி காண்பிக்கிறது. எனவே அல்லாஹ் Quran இலே இன்று ஓதப்பட்ட வசனத்தில் சொல்வதை போல் ஹாஃபிது அலஸ் ஸலவாத், தொழுகையில் பேணுதலாக இருங்கள், கவனமாக இருங்கள் என்று அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட கவனம் உள்ளவர்களாக நாம் எல்லோரையும் ஆக்கி அருள்வானாக. நம்மையும் நம் சந்ததிகளையும் நம்மை சார்ந்தவர்களை குடும்பத்தில் எல்லோரும் பேணுதலான முறையிலே தொழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம்மை கபூல் செய்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.